ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா chilli chicken செய்கிறது எப்படின்னு. 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை வந்து மஞ்சள் போட்டு ஒரு 4 to 5 times வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது அதில் வந்து மிளகாத்தூள் போடுறோம், 2 ஸ்பூன் போடுறோம். 1/4 கிலோ 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதுக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக வந்து மைதா, கொஞ்சமாக மைதா போட்டுக்குங்க. அப்புறம் அரிசி மாவு கொஞ்சமாக போட்டு நல்லா அதை வந்து கலக்கிக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும், தேவையான அளவு உப்பு. உப்பு தேவையான போட்டு லெமனை வந்து கட் பண்ணியிருக்கோம், அதை வந்து புழிஞ்சு விட்டுக்குங்க. போட்டு நல்லா அதை வந்து கலக்கி எடுத்துக்குங்க. மசாலாலாம் பெரட்டி நல்லா பெரட்டி வச்சுட்டு நல்லா இதோட மிக்ஸ் ஆகிடுச்சு மசாலாலாம். இதை வந்து ஒரு 1/2 an hour வெயில் வச்சா கூட போதும். 1/2 an hour கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துடலாம். இப்படி கலர் மாறிடும். இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடணும். Finally chilli chicken ready. Onion cut பண்ணி வச்சுக்கிட்டு லெமன் எடுத்து வச்சு chilli chicken நல்லாயிருக்கு. ஃபினிஷ்.